மத்திய பாஜக மோடி ஆட்சியில் நாற்பது நாளில் இருபத்தி ஒரு முறை பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்தியதை கண்டித்தும் பெட்ரோல் டீசல் விலையை திரும்பி பெற வலியுறுத்தியும் ஏஐடியுசி சார்பில் ஆட்டோ, பேருந்து, லோடு கெரியர், சுற்றுலா வாகனத்தோடு போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்திற்கு ஏஐடியுசி மாநில பொதுச் செயலாளர் சேதுச்செல்வன், ஆட்டோ சங்க தலைவர் சேகர், நகர பேருந்து தொழிலாளர் சங்க தலைவர் மரி கிறிஸ்டோபர், சுற்றுலா வாகன சங்க செயலாளர் தமிழ்மணி, லோடு கெரியர் சங்க செயலாளர் செந்தில் முருகன் ஆகியோர் தலைமை வகித்தனர். ஏஐடியுசி மாநில செயல் தலைவர் அபிஷேகம், ஏஐடியுசி மாநில தலைவர் தினேஷ் பொன்னையா ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.